ஹலோ தளபதி ஃபேன்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான தரமான ஒரு அப்டேட்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தயாரிப்பாளர் சைட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டரில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதாவது அப்டேட்ஸே இல்லாமல் இருந்த நமக்கு எப்படி கொட்டுது பார்த்தீங்களா, ஒரே கொண்டாட்டம் தான், ஜாலியாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே வேறு லெவல் ஹாப்பியில் இருக்காங்கன்னே சொல்லலாங்க. அந்த ஒரு போஸ்டரில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த போஸ்டர் எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெய்லர் ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் மைண்ட் வாய்ஸ்லாம் ஐயோ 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 இப்படி தாங்க இருக்கும். அதிரடி காட்டட்டுமா, அலப்பற கிளப்பட்டுமா அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே வேறு லெவலில் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களப்பா, இந்த போஸ்ட்டை தான்ப்பா இப்போ வந்து விட்டாங்க. எப்படி இருக்குது, தரமாக இருக்கா? ட்ரெய்லர் ஃப்ரம் டுமாரோ அப்படின்னு போட்டு வேறு லெவலான ஒரு பிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எபா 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 சாமி, அப்டேட்டே இல்லாத எங்களுக்கு இப்படி ஒரு அப்டேட்டா அப்படின்ற மாதிரி தரமான ஒரு பிக்குங்க. நேற்று வந்ததை விட இது பக்கா தெரி மாஸ் பெர்லேண்ட் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து ட்ரெய்லர் வரப்போகுது. ஆல்ரெடி நமக்கு தெரியும், நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பட்டாசாக இருக்கணும் நண்பா நண்பீஸ், ரெடி ஆகிக்கோங்க. தளபதி சொன்ன மாதிரி தான் நம்ம தொட்டதெல்லாம் தொடங்கணும், பட்டதெல்லாம் வெடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை நம்ம பண்ணி கொண்டாடி தீக்கணும். அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரெய்லர் ஒன்று தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, ட்ரெய்லரை தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா, வியூஸு எல்லாம் பறக்கட்டுமா, இல்லை லைக்ஸு எல்லாம் சும்மா தெரிக்கட்டுமா அப்படின்னு வேறு லெவலில் வந்து நாளைக்கு சம்பவம் பண்ணணும். தலைவாஸ் தலைவீஸ் ரெடி ஆகிக்கோங்க. அண்ணனோட விழுதுகள் எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு சும்மா பறக்க விட்றோம், தாறு மாறாக ஒரு சம்பவத்தை பண்ணி தீக்கிறோம். அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி ஃபேன்ஸ் ஆகிய நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு தரமான சம்பவத்தை செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆல் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.